நேற்று நைட்டு ஆஃபீஸ் முடிஞ்சு வரும்போது என் ஹஸ்பண்ட் ரெண்டு கவரோடு வந்திருந்தாங்களா, என்னன்னு பார்த்தா நண்டு இறாலு வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஆனால் நண்டு பார்த்தா ரொம்ப சின்னதுதான். சரி நாளைக்கு காலையிலே வச்சிருவியான்னு சொல்லி கேட்டாங்க. எங்கேருந்து வைக்க, பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பவா, இதை போட்டு இருந்து கழுவவா? ஒன்றும் கழுவி வாங்கிட்டு வந்திருந்தா நம்ம பண்ணியிருக்கலாம். இருந்தாலும் சொல்லிட்டு பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு பையை ஸ்டார்ட் பண்ண அந்த நண்டை கழுவுறதுக்குலாம் ரொம்ப நேரம் ஆகி போச்சு. அவ்வளோ சின்ன நண்டை எல்லாம் வெட்டி பெருக்கி வச்சுட்டு இந்த வெங்காயம் தக்காளி அடுப்பில் போட்டது தான் உண்டு. என் ஹஸ்பண்ட் வந்தாச்சு. சரி வந்ததோட பார்த்தா அவங்க நான் வெங்காயத்தெல்லாம் வதக்கி அதுக்கப்புறம் இந்த தக்காளியும் பிச்சு எடுத்து போட்டு கூட்டு வச்சுட்டு இருந்தாங்க. நான் இந்த பக்கம் இறாலை கழுவிட்டு இருந்தேன். அவங்களுக்கு இறால் போட்டு தான் ஃபஸ்ட்டு கிரேவி வேணுமா, அதனால் இறாலையும் போட்டு கிரேவி அப்படியே வச்சு அவங்களுக்கு கொடுத்துட்டு இந்த காலையிலே கரைஞ்சி போன கட்லெட் இருந்து அதையே வச்சு மதிய சாப்பாடு அவங்களும் முடிச்சு விட்டாச்சு. அதுக்கப்புறம் நண்டை பையை எடுத்து அப்படியே இந்த வெங்காயம் தக்காளி கூட போட்டு நல்லா கரம் மசாலா மட்டன் மசாலா எல்லாம் போட்டு எடுத்து நண்டு வச்சு எனக்கு மைண்டுக்கு வந்தது என்ன தெரியுமா, பொதிச்சோறு பண்ணலாம்னு சொல்லிட்டு இறாலு, அடுத்து சோறு, அதுக்கப்புறம் கொஞ்சம் போல் நண்டு கிழங்கு எல்லாம் வச்சு மூடி வச்சுட்டு ஒரு 3 ஹவர்ஸ் அப்படியே விட்டுட்டு சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு.